Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ரத சப்தமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர்கள் வரை அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக இருப்பது சூரியன். இதனால் தான் வாரத்தின் முதல் கிழமையான ஞாயிறு சூரியனுக்கு உரிய தினமாக உள்ளது. சூரியனை வழிபடும் விரதங்களில் முதன்மையானது, முக்கியமானது ரத சப்தமி. உத்திராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதம் தை மாதம். தை மாதத்தில் அமாவாசைக்கு பின் வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாவது திதி நாளே ரத சப்தமியாக கொண்டாடப்படுகிறது. இதனை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானின் வாகனம் 7 குதிரைகள் பூட்டிய தேர். தை மாதத்தில் சூரியன் தன் வடக்கு நோக்கிய பயண ஆரம்பத்தில் இந்த சப்தமி திதியிலிருந்துதான் தன் ஒளிக்கற்றைகளுக்கு வெப்பத்தை சிறிது சிறிதாக கூட்டுகிறார் என்கிறது சாஸ்திரம். சிவன் கோவில்கள் சிலவற்றில் சூரிய பகவானுக்கு தனி சன்னதி உண்டு. பல சிவன் கோவில்களில் நவகிரகங்களின் நடுவில் அமர்ந்திருக்கும் சூரியனே நம் ஆரோக்கியத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். சுகத்திற்கு சூரிய பகவானை வணங்கு என புராணங்கள் கூறுகிறது. கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது சூரியனின் பெருமையை எதிர்மறையாக சொல்வது. கண் பெற்ற பயன் சூரியனை வழிபடுவதே என்பது இதன் பொருள். நவகிரகங்களில் முதன்மையானவர் சூரியன். ஜோதிடர்கள் சூரியனை ராஜகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் தமிழகத்தில் சூரியனுக்கான தனி கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருமங்கலங்குடியில் அமைந்துள்ள சூரியனார் கோவில். இக்கோவில் சூரியனின் பரிகாரத்தலம். சூரியனுக்கு அர்க்கம் என்ற பெயருண்டு. அர்க்கம் என்றால் எருக்கு. இதனால்தான் சூரியனார் கோவிலின் தல விருட்சமாக அர்க்கம் செடி உள்ளது. அதாவது எருக்கம் செடி உள்ளது. ரத சப்தமி நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பு. முடியாத பட்சத்தில் வீட்டிலே நீராடிவிட்டு சூரிய பகவானுக்கான மந்திரங்களை கூறி சூரியனை வழிபடுவது நல்லது. ரத சப்தமி நாளில் வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலும் தேர்கோலம் போடுவது சிறப்பு. சூரியனுக்கான எளிய காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். நாளில் மட்டுமல்லாமல் தினமும் கூறி வழிபடுவது நல்லது. மேலும் ரத சப்தமி நாளில் ஆதித்ய கிருதயம் உச்சரிப்பது நல்லது. ராமர் போரில் வெற்றி பெற அகத்தியரால் உபதேசிக்கப்பட்ட ஆதித்ய கிருதயம் மிகவும் விசேஷமானது. சூரியனை வழிபட்டால் தோல் நோய், உடல் நோய் மட்டுமன்றி மனநோயும் அகலும், எதிரி பயம் நீங்கும், தலைமை பண்பு, வெற்றி உண்டாகும் என்கிறது ஆதித்ய கிருதயம். ரதசப்தமி நாளில் சூரிய பகவானுக்கு சர்க்கரை பொங்கல், கோதுமையால் செய்த உணவுகளை நிவேதனம் செய்து மற்றவருக்கு தானமளிப்பது மிகவும் நல்லது. ரதசப்தமி நாளில் கோவில் சென்று வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் வீட்டில் இருந்தபடியே சூரியனை வழிபடுவது மிகவும் நல்லது.